ஹலோ எவ்ரிவன், நான் Sivakumar and hello my dear M S C squad. இந்த உலகத்தில் லாஸ்ட் dire_wolves உயிர் வாழ்ந்து கிட்டத்தட்ட டென் தௌசண்ட் இயர்ஸ் ஆயிடுச்சு. ஸோ டென் தௌசண்ட் இயர்ஸ்க்கு அப்புறம் எப்படி மூணு dire_wolves குட்டிகள் உயிர் வாழ்ந்துட்டு வந்துட்டு இருக்கு, இதுக்கான காரணங்கள் என்னென்ன அப்படின்னா முக்கியமாக வந்து சயின்ஸ் மட்டும் தான் சொல்லணும். அழியக்கூடிய ஒரு உயிரினம், அழியக்கூடிய உயிரினம் வந்து the whole species are in extincted. மனித இனம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு மனித இனம் வந்து டென் தௌசண்ட் இயர்ஸ்க்கு முன்னாடி அழிஞ்சிருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் எப்படி வந்து அந்த டென் தௌசண்ட் இயர்ஸ்க்கு அப்புறம் அந்த மனிதர்கள் வந்து உயிர் வாழ முடியும் அப்படிங்கிற மாதிரி தான். இதுக்கு எல்லாமே என்ன காரணம் அப்படின்னா சயின்ஸ் மட்டும் தான் காரணம். So thanks to science. அடுத்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா எலான் மஸ்க் சார் வந்து இந்த மூணு குட்டிகளை வந்து எனக்கு ஒரு குட்டிகளை வந்து பெட்ஸாக கொடுங்க, நான் வளர்த்தணும் அப்படிங்கிற மாதிரி வந்து அவரோட பேஜில் சொல்லியிருப்பாரு. ஸோ அதுவுமே வந்து இந்த விஷயம் ட்ரெண்ட் ஆகிட்டு தான் வருது. எல்லாத்தாலையுமே வந்து இந்த dire_wolves குட்டிகள் அப்படிங்கிறது வந்து பேசப்பட்டு வந்துட்டு தான் இருக்குது. இந்த கிரேட்டஸ்ட் ஜுராசிக் பார்க் கதையில் வந்து எப்படி வந்து டைனோசர் குட்டிகளை கண்டுபிடிப்பாங்களோ அதே மாதிரி இங்கே வந்து சயின்ஸும் டெக்னாலஜியும் யூஸ் பண்ணி மூணு dire_wolves குட்டிகளை உருவாக்கியிருக்காங்க. ஸோ அழியக்கூடிய உயிரினங்கள் எல்லாமே அவங்க கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. இதுக்கு எல்லாமே டெக்னாலஜியும் சயின்ஸ் மட்டும்தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான காரணம். ஸோ இந்த dire_wolves குட்டிகள் அப்படிங்கிறது கண்டுபிடிச்சதுனால ரொம்ப எல்லாருமே பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ இதை பற்றி நம்ம ஒரு ஃபுல் வீடியோ இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இணைந்தே இருங்கள். நான் உங்கள் Siva. All these mic sounds are crazy and tell you something even more crazy. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். So let's get started. First விஷயம் என்ன அப்படின்னா தௌசண்ட் இயர்ஸ்க்கு முன்னாடி ராஜராஜ சோழன் உயிர் வாழ்வார். ஸோ அவர் வந்து தான் இந்த தஞ்சை பெரிய கோயில் எல்லாமே கட்டப்பட்டிருக்கு. ஸோ டூ தௌசண்ட் இயர்ஸ்க்கு முன்னாடி தான் வந்து இந்த ஜேசஸ் சொல்லக்கூடிய கிறிஸ்டின் மதம் வந்து உயிர் உருவாகும். ஸோ அவங்க வந்து இந்த மதம் வந்து இப்போ உலகம் ஃபுல்லாமே இருக்குது. ஸோ மூணாவது விஷயம் என்ன அப்படின்னா பிரமிடு. அந்த பிரமிடு வந்து ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி தான் இருந்தது. ஸோ அதுக்குமே முன்னாடி இந்த பழங்காலம் சொல்லக்கூடிய காலத்தில் வந்து ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி அந்த ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி தான் வந்து இந்த dire_wolves அப்படிங்கிற ஒரு உயிரினம் உயிர் வாழ்ந்துட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ அதை எல்லாமே வந்து அப்போ இருந்திருக்கு. ஸோ அதாவது இந்த ஐஸ்ஏஜ் காலத்தில் இந்த வந்து உலகமே உருவாகிறதுக்கு முன்னாடி, இந்தியாவே உருவாகிறதுக்கு முன்னாடி ரொம்ப காலங்கள் பழங்காலத்துக்கு முன்னாடி தான் வந்து இந்த dire_wolves அப்படிங்கிற உயிரினம் உயிர் வாழ்ந்துட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ அதுக்கப்புறம் காலங்கள் மாற மாற வந்து dire_wolfஸோட உயிரினம் மொத்த உயிரினமே வந்து அப்படியே அழிஞ்சிட்டு வந்துட்டே இருக்குது. ஸோ இந்த dire_wolves அப்படிங்கிறது வந்து மூணு குட்டிகள் இப்போ இந்த உலகத்தில் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அது வந்து மூணு எங்கே அப்படின்னா அமெரிக்காவில் கொலாசல் அப் சயின்ஸ் அப்படிங்கிற ஒரு கம்பெனி தான் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ ரெண்டாயிரம் ஏக்கர் பரப்பளவில் வந்து அதை பாதுகாத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த மூணு குட்டிகளுமே இப்போ வந்து இந்த நேரத்துலையுமே வந்து அது உயிரோட ஒரு ஒரு செய்கை வந்து செஞ்சுட்டு தான் இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ அந்த மூணு குட்டிகள் பேர் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம சொல்கிறேன். இந்த குட்டிகள் எங்கே இருக்குது அப்படிங்கிறத சொல்ல மாட்டாங்க. சொன்னாங்க அப்படின்னா பெரிய பெரிய ஹண்டர்ஸு, பணக்காரங்க, அரசர்கள் வந்து அந்த குட்டியை வாங்குறதுக்கு முன் வருவாங்க. ஸோ அதனால இந்த குட்டிகள் எங்கே இருக்குது அப்படிங்கிற எந்த ஒரு விஷயத்தையுமே சொல்ல மாட்டாங்க. ஸோ இந்த மூணு குட்டிகளோட பேர் என்னென்னு சொல்கிறேன், நீங்கள் நல்லா கேளுங்க. அது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதை அப்படின்னு கூட சொல்லலாம். ரொமுலஸ், ரெமியூஸ், கலாசி அப்படிங்கிறதான் இந்த மூணு குட்டிகளோட பேர். இதில் வந்து இந்த ரோமுலஸ், ரெமியூஸ் அப்படிங்கிறது வந்து ட்வின்ஸு, அதாவது ரெண்டு குட்டிகள் வந்து ஒரே நேரத்தில் பிறந்திருக்கு. எப்போ பிறந்திருக்கு அப்படின்னா வந்து first October two thousand twenty four போன வருஷம் தான் பிறந்திருக்கு. ஸோ இதுக்கு வந்து எப்படி கண்டுபிடிச்சாங்க அப்படிங்கிற கதையை வந்து நான் அடுத்து சொல்கிறேன். அதாவது எப்படி இந்த ஜீன் வச்சு இதை கொண்டு வந்தாங்க அப்படிங்கிறத நான் அடுத்து சொல்கிறேன். இந்த ரோமுலஸ் ரெமியூஸ்ங்கிற பேரை எப்படி கண்டுபிடிச்சாங்க அப்படிங்கிற சொல்கிறேன். ரோம் மித்தாலஜி படி, அதாவது ரோமோட இதிகாசங்கள் படி ரோம் முழுவதுமே வந்து ஒரு காடுகளாக தான் இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட இடத்துல இந்த ரோமுலஸ் ரெமியூஸுங்கிற வந்து ரெண்டு உயிர்கள் வந்து டயர் வோல்ஸ் தான் வந்து அவங்கள வளர்த்துட்டு வந்துட்டு இருக்கு அப்படின்னு கூட சொல்கிறாங்க. ஸோ அவங்க வளர்த்துட்டு வந்ததுக்கப்புறம் தான் வந்து இந்த ரோமை உருவாச்சு, அங்கேருந்த எம்பையர்ஸ், ரோம் கிங்ஸு அப்படிங்கிற எல்லாமே உருவாச்சு. அவங்களால தான் இந்த ரோமே உருவாச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அதனால தான் வந்து இப்போ பிறந்திருக்க அந்த டயர் வோல்ஸ்க்கு வந்து ரோமுலஸ் அண்ட் ரெமியூஸ் அப்படிங்கிற பேரை வந்து வச்சிருக்காங்க. அடுத்ததாக கலாசி. இந்த கலாசி அப்படிங்கிற அந்த பப்ஸ் வந்து ஒரு ஃபீமேல் பப்ஸு ஜனவரி ஒன்று டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. அடுத்ததாக இந்த மூணு ப பப்ஸும் சேர்ந்து ஊளையோட சத்தம் ஒரு எட்டாயிரத்தி ஐநூறு பிசிக்கு ஈக்குவலாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதில் ரெண்டு மேலு ஒரு ஃபீமேலு, அதாவது வந்து அது ரெண்டு அண்ணன், இது வந்து தங்கச்சி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த பப்ஸ் வந்து எங்கே இருக்குது அப்படிங்கிறது வந்து இது வரைக்குமே தெரியல. ரெண்டா ரெண்டாயிரம் ஏக்கர் வந்து அமெரிக்காவில் வந்து இதுக்காகவே ஒதுக்கி அதை வந்து மறைச்சி வச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இது வந்து யாருக்குமே இது எங்கே இருக்குன்னு தெரியாது. அது வந்து ஜுராசிக் பார்க்கில் ஒரு தீவில் வந்து டைனோசர் ஒழிச்சு வைப்பாங்களா, அந்த மாதிரி இதை வந்து இப்போதைக்கு ஒழிச்சு வச்சிருக்காங்க. ஸோ அடுத்ததாக வந்து இதை எப்படி உருவாக்குனாங்க அப்படிங்கிற கதையை சொல்கிறேன், நீங்கள் நல்லா கேளுங்க. டென் தௌசண்ட் இயர்ஸ்க்கு அப்புறம் இந்த டயர்வோல்ஸை கொண்டு வரதுக்கு என்ன தேவை அப்படின்னா ஜீன் அப்படிங்கிறதா தேவை. ஸோ அந்த ஜீனம் வந்து தான் பேசிக் ஸ்ட்ரக்சராக நம்மளுக்கு தேவைப்படுது. அது வந்து எங்கே கிடச்சிருக்கு அப்படின்னா ரெண்டு இடத்துல கிடச்சிருக்கு, ரெண்டு ஃபியூசல் தான் கிடச்சிருக்கு. ஸோ அதில் ஒன்று என்ன அப்படின்னா எழுபத்தி ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி உயிர் வாழ்ந்த ஒரு டயர்வோல்ஸோட ஸ்கல்லும் முப்பதாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி உயிர் வாழ்ந்த ஒரு டயர்வோல்ஸோட பல்லு வந்து அவங்க எடுத்து அதை ரெண்டையுமே மிக்ஸ் பண்ணி இப்போ இருக்கக்கூடிய வால்ஸோட ஜீனம் எல்லாமே எடுத்து அதை வந்து ஒரு ஒரு டாக்குள்ளேயோ இல்லை வந்து ஒரு சம் அனிமல்ஸ்குள்ளேயோ வச்சு அதை ப்ரெக்னென்ட் ஆக வச்சு சம் ப்ராசஸ்க்கு அப்புறம் அந்த பப்ஸ் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ அப்படி கண்டுபிடிச்சது தான் அந்த ரெண்டு பப்ஸுமே ரொமுலஸ் அண்ட் ரெமியூஸ் வந்து இப்போ கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ அந்த ரொமுலஸ் அண்ட் ரெமியூஸுங்கிறது வந்து ரொம்ப ஹியூஜாக இருக்கும். அதாவது வந்து ஹைட் வந்து த்ரீ பாயிண்ட் ஃபைவ்க்கு மேலே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு நார்மலாக ஒரு மனிதனோட ஹைட் எடுத்துக்கிட்டால் சிக்ஸ் ஃபீட்டு. ஸோ அது இல்லாமல் ஒரு கவ்வோட லென்த்துக்கு ஒரு சிக்ஸ் ஃபீட் அகலத்துக்கு வந்து ரொம்ப அகலமாக ஹியூஜ் பெரிய அகலமாக வந்து அது இருக்குன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி அது கடிச்சது அப்படின்னா ரொம்ப நம்மளோட எறும்பே வந்து நொறுங்கி போகிற அளவுக்கு ரொம்ப வந்து டஃப்பாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்த இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா இது எல்லாமே ஏன் கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னா இப்போ வந்து காடுகள் எல்லாமே அழிஞ்சிட்ருக்கு. ஒரு அக்ரிகல்ச்சர் லேண்டாக இருக்கட்டும், இல்லை அப்படின்னா வந்து ஒரு சம் லேண்ட்ஸை வந்து வீடு கட்டுறதுக்காக பிளாட் போடுறக்கோ இன்னும் பல தேவைகளுக்காக அழிச்சிட்டு இருக்காங்க. ஸோ இப்படி இந்த டயர்வோல்ஸ் மாதிரி உயிரினத்தை கண்டுபிடிச்சி வர்றது மூலிமா எந்த ஒரு லேண்டையுமே அழிக்க முடியாது அப்படிங்கிற வந்து ஒரு முக்கியமாக அவங்க சயின்ஸில் முன்வைக்கிறாங்க. ஸோ இது என்னத்தினால அழிஞ்சுது அப்படின்னா அமெரிக்கா, அதாவது நார்த் அமெரிக்கான்னு சொல்லக்கூடிய இடத்துல தான் வந்து அந்த டயர்வோல்ஸ் எல்லாமே உயிர் வாழ்ந்துட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ அது ஏன் அழிஞ்சுது அப்படின்னா இந்த ஐஸ் ஏஜ் காலத்துலேருந்து முடிஞ்சு வர வர அது வந்து அந்த தன்னோட இடத்துல வந்து அது இருக்க முடியல. மனுஷனோட இன்டர்வென்ஷன் இருக்க இருக்க அந்த வந்து எல்லாமே அழிய ஆரம்பிக்குது. ஸோ அப்படி அழிஞ்சதான் வந்து இந்த டயர்வோல்ஸ் எல்லாமே அழிஞ்சுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பல மில்லியன் ஸ்பைசஸ் வந்து இது மாதிரி அழிஞ்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இது எல்லாமே கண்டுபிடிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க. This is the first step அப்படிங்கிறத முக்கியமாக அவங்க சொல்லியிருக்காங்க. பல மில்லியன் ஸ்பைசஸ் வந்து அழிஞ்சிட்ருக்கு அப்படிங்கிறத நான் சொன்னேன். அந்த மாதிரி இப்போ அழிஞ்சிருக்கக்கூடிய உயிரினம்ல ஒன்று கண்டுபிடிப்பாங்க. அது என்ன அப்படின்னா ஃபுல்லி மேமத்னு சொல்லக்கூடிய உயிரினம். இது வந்து ஒரு மிகப்பெரிய யானை. அதாவது நார்மலாக வந்து ஒரு யானைன்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒரு எயிட் டு டென் ஃபீட் வரைக்கும் இருக்கலாம். பட் இந்த யானை வந்து டென் டு டுவெல் ஃபீட் ரொம்ப ஹியூஜாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. வெயிட்டும் வந்து ஒரு ஆயிரம் கிலோவாவது அதிகமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இது அழிஞ்சுமே கிட்டத்தட்ட ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருக்கும். ஸோ இதை வந்து ஃபுல்லி மேமத் அப்படிங்கிறத ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டுக்குள்ளே நாங்கள் கண்டுபிடிச்சிருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்த இதோட தந்தம்னு எடுத்துக்கிட்டோம்னா நார்மலாக வந்து இருக்கக்கூடிய யானைகள், எலிஃபெண்ட்டுக்கு எல்லாமே இந்த கோயிலில் இருக்கக்கூடிய யானைகள் எல்லாமே வந்து எயிட் டு டென் ஃபீட்டும் அதோட டஸ்க்கு வந்து ஒரு டூ த்ரீ ஃபீட் வரைக்கும் இருக்கலாம் அதிகபட்சமாக. ஸோ அவ்வளோ இருக்கும். பட் இந்த ஃபுல்லி மேமத்துக்கு வந்து ஒரு ஃபிஃப்டீன் ஃபீட் வரைக்கும் தந்தை இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதாவது வந்து இப்போ நம்ம இருக்கோம், நம்மளோட ஒரு ஜெயிண்ட் வெர்ஷன் இருந்தால் எப்படி இருக்கும், நம்ம நல்லா பெருசாக அந்த மாதிரி வந்து இந்த ஃபுல்லி மேமத் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டுக்குள்ளே கொண்டு வந்துருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதே மாதிரி ஒரு ட டைகர் இனம், டோடோ அப்படிங்கிற ஒரு பறவை, இந்த மாதிரி சில விஷயங்களை வந்து அடுத்து கண்டுபிடிச்சிருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதே மாதிரி ரெட் வோல்ஸ் சொல்லக்கூடிய ஒரு உயிரினம், ரெட் வோல்ஸ் அப்படிங்கிறது வந்து இந்த உலகத்தில் இப்போ உயிர் வாழ்ந்துட்டு தான் இருக்குது. பட் வந்து அதோட எண்ணிக்கை வந்து கம்மிச்சிட்டே இருக்கிறனால இந்த ரெட் வோல்ஸ் வந்து நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இது எல்லாமே எதுக்கு அப்படின்னா கடைசியாக வந்து ஒரு டைனோசரை கொண்டு வரக்கு அப்படிங்கிறத நான் நினைக்கிறேன். ரெட் வோல்ஸ் கொண்டு வந்துட்டாங்க, டைகர் இனத்தை கண்டுபிடிக்க போகிறாங்க. அதே மாதிரி இந்த எலிஃபெண்ட்டையோட அடுத்த வருஷன் ஃபுல்லி மேமத் அப்படிங்கிறதையும் கண்டுபிடிக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதுக்கு அடுத்தபடியாக டைனோசரை கொண்டு வந்துருவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். பட் எதாக இருந்தாலும் நமக்கு பிரச்சனை இல்லை. ஸோ ஏஐ வரும்போது நம்ம என்ன நினச்சோம் அப்படின்னா ஏஐயால் பெரிய பிரச்சனை வரப்போகுது அப்படிங்கிறத பல பேர் நினச்சாங்க. பட் இன்றைக்கி ஏஐ இல்லைனாலே பல விஷயங்கள் நம்மளோட லைஃப்லையுமே நடக்காது. ஸோ ஏஐ தான் நம்ம கண்டிப்பாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ அந்த மாதிரி இந்த டைனோசரே கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னாலும் அதை சேஃபாக வச்சுட்டா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிறதையும் நான் நினைக்கிறேன். அடுத்த எலான் மஸ்க் சார் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா அவரோட பேஜ்லேயே வந்து இந்த டயர் வால்ஸோட ஒரு மினி வெர்ஷனை உருவாக்குங்க, அதை நான் வந்து பெட்டாக வளர்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருப்பார். பட் அவரோட ஏஐ என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா க்ரூக் அப்படிங்கிறது வந்து அவரோட பேஜ்லேயே இருக்கிற ஏஐ என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா லாட் காட் கோ ராங் அப்படிங்கிற சொல்லியிருக்கு. நேச்சருக்கு எகெயின்ஸ்டாக நம்ம ஒரு விஷயம் பண்ணும்போது அது வந்து ராங்காக முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கு. பட் வந்து நேச்சர் என்னதான் எகெயின்ஸ்டாக பண்ணாலும் பல விஷயங்கள் மீட்டெடுக்கிறது அப்படிங்கிறது வந்து ஒரு நல்ல விஷயமா நான் நினைக்கிறேன். நீங்கள் அது பாசிட்டிவாக இல்லை நெகட்டிவாக அப்படிங்கிறத நீங்கள் நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி பல சுவாரஸ்யமான தகவலை தெரிஞ்சுக்க நம்ம Mr.Shorts_Village சேனலில் இணைந்தே இருங்கள். நான் உங்கள் சிவா. நன்றி மக்களே.